வணக்கம் இன்னைக்கு ஒன்றுபட்ட நெல்லை சீமை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றது கருப்பசாமி பாண்டியன் என்கிற இந்த கானா அவர்கள் மிகப்பெரிய ஒரு கம்பீர தோரணையுடன் விளங்கிய ஒரு அரசியலாளர் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு முன்னாடி மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களால் ஒரு ஈர்க்கப்பட்டு ஒரு ரசிகராக அவருடைய ரசிகர் மன்றத்தில் ஒரு முக்கிய பங்காற்றி ரசிகர் மன்ற மாநாடு மதுரையில் நடக்கும்போது அதில் சிறப்பாக செயல்பட்டவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டில் தான் வந்து எம்ஜிஆர் அவர்கள் திமுகவின் பொருளாளராக இருந்து வெளியே வந்து அதிமுக திமுகவை ஆரம்பிக்கிறார் அது அதற்கு அவர்களுடைய சேர்ந்து பணியாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில் தான் வந்து எம்ஜிஆரோட பார்வை வந்து திரு காணா அவர்கள் மேலே படுது ஸோ எம்ஜிஆரை வந்து அவர் சென்னைக்கே கூப்பிட்டு நீ எதுவும் சீட்டு கேட்கலையா அப்படின்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்கும்போது இல்லைன்னு இல்லைன்னு போது ஸோ ஆலங்குளத்தில் எம்ஜிஆரே வந்து டெபாசிட் கட்டி அவரை வந்து நிற்க வச்சார் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்படுறோம் அதை வந்து எம்ஜிஆர் வந்து பிரச்சாரம் பண்ணி அவர் வெற்றியும் பெறுறாரு அதேமாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாளையங்கோட்டை தொகுதியிலையும் போட்டியிட்டு வெற்றி பெறுறார் ஸோ அது மட்டும் இல்லாமல் அண்ணா திமுகவோட ஒன்றுபட்ட திருநெல்வேலி மாவட்டத்தின் மாவட்ட செயலாளராக மிக சிறப்புடன் செயல்பட்டவர் அதே காலகட்டங்களில் திமுகவோட மாவட்ட செயலராக ஒன்றுபட்ட நெல்லை மாவட்டத்தில் இருந்தவர் திரு வைகோ அவர்கள் காங்கிரஸில் யாருன்னா திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் இந்த மூணு பேருமே ஒரு முது பெரும் தலைவர்களாக இருந்துட்டு இருக்காங்க ஸோ இன்னைக்கு தான் நம்ம இவரை இழந்துருக்கோம் ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு இவர் சக்திக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில் இந்த கேடிசி அதாவது கட்டபொம்மன் போக்குவரத்து கழகமாக இருக்கட்டும் இவங்கெல்லாம் வந்து டிரைவர் கண்டக்டரோட நியமனம் வந்து அந்தந்த மாவட்ட செயலரோ இல்லை அந்தந்த எம்எல்ஏவோ பண்ணுற மாதிரி இருக்கும் ஸோ அப்போ வந்து ஃபுல்லாக எல்லா கண்டக்டர் டிரைவரோட அந்த நியமனம் வந்து இவர் பண்ணியிருக்கார் அது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டுமே வந்து நடத்துனராக பணிபுரிந்த அந்த நிலைமையை முதல் முறையாக பாமர மக்கள் அனைவரும் அனைத்து ஜாதியினரும் கண்டக்டர் ஆகலாம் அப்படிங்கிறத வந்து நடைமுறைப்படுத்துறது திரு காணா அவர்கள் என்று ஒரு முக்கியமான ஒரு நடத்துனராக இருந்து ரிட்டையர்டான ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை இன்னைக்கு அந்த காலையில் பகிர்ந்துக்கிட்டாங்க அது மட்டும் இல்லாமல் நிறைய டிரான்ஸ்ஃபராக இருக்கட்டும் இல்லை நிறையா இப்போ மெடிக்கல் இதில் இருப்பாங்க இந்த ஹாஸ்பிட்டலில் எனக்கு சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்டாங்கன்னா உடனே உதாரணத்துக்கு நம்ம முத்துசாமி இருக்காருன்னு வைங்களேன் முத்துசாமி அமைச்சர் சுகாதாரத்துறை அமைச்சர்னா அவருக்கு உடனே கால் பண்ணி இவர் இவங்க எங்களுக்கு சொந்தக்காரங்க உடனே பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அந்த உரிமையோடு அவர் பண்ணுறதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அந்த பதிவையும் நம்ம இன்னைக்கு பார்த்தோம் சமூக வலைதளங்களெலாம் அவங்க போட்டிருந்தாங்க ஸோ அதுக்கப்புறம் வேற என்ன இவர் ஒரு அரசியல் ஆளுமையாக இருந்திருக்காரு குறிப்பாக வந்து எம்ஜிஆருக்கு கூட ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்காரு அது தெரியும் அதுக்கப்புறம் எம்ஜிஆரோட மறைவுக்கு அப்புறம் ஜெயலலிதா ஜா தனியாக பிரிஞ்சு போகும்போது ஜெயலலிதாக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணி அந்த எம்எல்ஏக்கள் வந்து அடுத்த ஸ்டேட்டுக்கு ராஜஸ்தானுக்குலாம் கூப்பிட்டு போயிருக்காரு போயிட்டு வந்து அவங்கள வந்து மூணு பேர் முக்கியமானவங்க திரு கபூ சார் கானா அவர்கள் எஸ் கே கே எஸ் எஸ்ஆர் மற்றும் திருநாவுக்கரசர் அவர்கள் இந்த மூணு பேருந்தான் வந்து அந்த அதிமுகவோட ஃபவுண்டேஷன் அந்த ஃபார்மேஷனுக்கு அதாவது போஸ்ட் எம்ஜிஆர் அதாவது ஜெயலலிதா அவங்களோட ஃபார்மேஷனுக்கு இவங்க மூணு பேர் தான் மிகப்பெரிய பங்காற்றிருக்காங்க அதுக்கப்புறம் தான் வந்து அதிமுகவோட துணை பொதுச் செயலாளராக இவர் நியமிக்கப்படுறாரு ஸோ அதுக்கப்புறம் வந்து அவர் அதிமுக வின் பண்ண ஜெயிக்கும் போதெல்லாம் இவர் துரதிருஷ்டவசமாக தோத்துடுறாரு அதனால் அவருக்கு எம் மந்திரி பதவிகள் கிடைக்க கிடைக்காம போயிடுது ஆனால் வந்து நெல்லை மாவட்டம் மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தென் மாவட்டத்துக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குருவாக ஒரு ஆசானாக இருந்தார் அப்படின்னு சொல்லலாம் இவருக்கு கீழே இருந்த நிறைய அரசியல் கற்று தேர்ந்தவர்கள் வந்து பிற்காலத்தில் பெரிய பெரிய அமைச்சர்கள் பெரிய பெரிய இதில் இருந்தால் கூட இவருக்கான அந்த மரியாதை அந்த ஊரில் இன்னமும் சிறப்போடு விளங்குச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜெயலலிதாவுக்கு அப்புறம் அவங்களோட மறைவுக்கு அப்புறம் அவரு கொஞ்சம் ஜெயலலிதா இருக்கும்போதே அவங்க கொஞ்சம் பிரச்சனையாகி அவர் திமுகவுக்கு போனார் திமுகலேயும் வந்து கலைஞர் கூட ரொம்ப நெருக்கமாக தான் இருந்தார் ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் தென்காசியில் போட்டிட்டு அவர் எம்எல்ஏ ஆனார் மூணாவது துறையாக ஸோ இப்படியாக வந்து ஒரு ஒரு ஆளுமை குறிப்பாக வந்து அவரோட தமிழ் வந்து நல்லாயிருக்கும் பேச்சு ஆல்ரெடி ஆஜானுபாவாக இருப்பார் அந்த கம்பீரம் அந்த விஷயங்கள் அவர் ஒரு மணி நேரனாலும் நின்று பேசுகிற அந்த இது இருக்கு இல்லையா அது எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் குறிப்பிடத்தக்க விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு மூணு இருக்கலாம் எனக்கு நினைவு சரியாக இருந்தால் அதாவது அதிமுகவோட வெள்ளி விழா மாநாடு வந்து திருநெல்வேலியில் நடைபெற்றது கேடி சி அந்த விஎம் சித்திரத்துக்கும் கேடி நகருக்கும் நேருக்கும் நடுவில் அந்த பெரிய ஒரு கிரவுண்டு காலி கிரவுண்டு கோயில் இடம் அது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பந்தல் பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டது எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி சமாதானபுரத்தில் இருந்து ஈவன் ஜங்ஷன்லேருந்து நினைக்கிறேன் ஜங்ஷன்லேருந்து கேடிஸ் நகர் வரைக்கும் பஸ்ஸு போக்குவரத்து எதுவும் கிடையாது ஃபுல்லாக டியூப்லைட்டு ரோடு ஃபுல்லாக லைட் கட்டி மக்கள் ஜே ஜே ஜேன்னு அப்படி ஒரு கூட்டத்தை நான் இது வரைக்கும் லைஃப்பில் பார்த்தது இல்லை சித்திர திருநாளில் பார்த்துருப்போம் சில இடத்துல ஆனால் வந்து ஒரு ஊரே வந்து கோலம் பூண்டு அதே மாதிரி ஒரு ஒரு வெள்ளி விழா மாநாடு ஒரு கட்சிக்கு நடத்த முடியுமா அப்படிங்கிறத நடைமுறைப்படுத்தி காட்டியது திரு கானா அவர்கள் ஏன்னா அந்த சிறப்பாக ஒழுங்கு ஒழுங்குபடுத்தப்பட்டு திரு அத்வானி திரு வைகோ நிறைய பேர் அதாவது அந்த பீரியடில் நிறைய பேர் அந்த இதில் வந்தாங்க அது அந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பந்தலை அப்படி கம்ப்ளீட்டாக திரு கமல்ஹாசன் படப்பிடிப்பு காண்டி கேட்டார் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கேன் மருதநாயகம் படத்துக்காட்டி கேட்டாரு ஜெயலலிதா வரைக்கும் அவங்க போயிருக்கு அவங்க வந்து எதுக்காண்டின்னு கேட்டால் அதை ஃபுல்லா எரிச்சி ஏதோ பண்ண போறோம்னா அது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதும் கேள்விப்பட்ட விஷயங்கள் ஸோ இப்படியாக வந்து திரு காணா அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆளுமையா தென் தமிழகத்தில் விளங்கிக்கிட்டு இருந்தார் ஸோ அதுமாரி இருந்து அதுக்கப்புறம் சில கருத்து வேறுபாடு காரணமாக திருப்பி அதிமுகலேயே வந்து இப்போ வரைக்கும் அதிமுகவோட அமைப்பு செயலாளராக செயல்பட்டு வந்தார் நான் அவர் நிறைய திருமண விழாக்களில் பார்ப்போம் எல்லாருமே வந்து அவர் வந்தார்னாலே அவர் எல்லோரும் எந்திரிச்சு நிற்கிற அந்த அந்த பெரிய மனுஷன் தோரணங்கிறத நம்ம அங்கே தான் பார்ப்போம் எல்லாத்தையும் பார்ப்போம் ப்ளஸ் எங்கள் மாமா எங்கள் அத்தையோட ஹஸ்பண்ட் மாமா வந்து பாளையங்கொண்ட மாமா அவங்க வந்து வேளாண் துறையில் சூப்பரன்டெண்டாக இருந்தாங்க இருந்தாலும் வந்து காணா கூட அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க வீட்லேயே சின்ன வயசுலேயே அவங்க ஃபோட்டோவும் நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அப்புறம் எம்ஜிஆர் வந்து இவரை வந்து சேனாதிபதி சொல்லுவாங்க அதை பற்றி கூட இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க வைக்கவும் சொல்லியிருந்தார் அதாவது என்னோடய தம்பி கருப்புசாமியின் நிறம் நிறம் தான் கருப்பு அவர் பேரும் கருப்பு ஆனால் அவர் உள்ள வந்து ரொம்ப வெள்ளையானது அப்படின்னு எம்ஜிஆர் சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க ஸோ அதே மாதிரி நெல்லை தான் எனக்கு பெரிய தொல்லை அப்படின்னு இவர் சொல்லுவார் கலைஞர் ஏன்னா காணா இருக்கிறதுனால அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம் ஸோ இப்படி நிறைய சிறப்புகள் பெற்றவர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது சிலை திறப்பு விழா அப்பாவுக்கு மாமாவுக்கு அத்துக்கலாம் அதுக்காண்டி அவரை வந்து கூப்பிடதுக்கிறாங்க நாங்கள் போயிருந்தோம் ஃபேமிலியோட இந்த கடந்த பொங்கல் தான் ரெண்டு தான் ஆச்சு பொங்கல் டைமில் அவர் வீட்டுக்கு போயிருந்தோம் அவர் கொஞ்சம் ஆள் தளர்ந்து தான் இருந்தார் ஆனால் நல்லா உட்காந்து கேட்டு பேசிகிட்டு இருந்தார் ரொம்ப ஆர்வமாக இருந்தார் அப்போ கூட அந்த பசங்கள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார் அவர் அட்வொகேட்னோடனே நான் இருந்தேன் அப்படின்னா அடுத்தது ஆட்சி நம்ம ஆட்சி வந்ததுன்னா அவங்க எல்லாத்தையும் ஆக்கிடுறேன் அப்படின்னு அது சொல்கிறதுக்கே ஒரு பெரிய மனுஷன் அப்படி சொல்கிறதுக்கே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும் இல்லையா ஸோ அது பண்ணார் அதுக்கப்புறம் அதே மாதிரியே முதல் ஆளாக வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து இருந்தார் ஒரு மணி நேரம் பேசினார் அதுதான் பெரிய விஷயம் அவ அந்த வயசில் கையிலாம் அப்படி கொஞ்சம் சிவரிங் ஆகுது நடுக்குது இருந்தாலும் அந்த போடியம் பண்ணிட்டு ஒரு மணி நேரம் கண்டினியூஸாக பேசினாரு நமக்கு எந்த வித அழுப்பும் இல்லை இந்த காலத்தில் ஃபோனை நோண்டுறோம் எல்லோரும் ஒரு சின்ன படத்தில் சின்ன இதாக ப்ராப்ளம் ஆனால் கூட பட் அவ்வளோ இதாக பேசினார் அவ்வளோ விஷயங்கள் அப்ப சொல்லும்போது சொன்னார் நாங்கள் திரு திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்கள் மூணே மூணு பேர் தான் இருக்கோம் நான் வைக்கோ பீட்ரல் ஃபோன்ஸ் மட்டும்தான் உயிரோடு இருக்கோம் அப்படின்னு சொன்னார் ஸோ அவர் சொல்லி ரெண்டு மாதம்தான் ஆச்சு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது ஸோ அதுக்கப்புறம் முடிஞ்சு வெளியே வரும்போது இன்னும் என்னையை பாராட்டினார் என்னோடய தமிழ் நல்லா இருக்கும் உன்னோடய குரல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கே இருக்க என்ன பண்ணுறேன்னு கேட்டார் ஸோ அப்படியாங்க வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆளுமை இன்றைக்கி நம்ம பார்க்குறோம் திருநெல்வேலி ஒட்டுமொத்த தென் மாவட்டமே வந்து இன்னைக்கு எல்லா இதுலேயும் அவரோட நேம் தான் நம்ம பார்க்குறோம் எல்லா அரசியல் பாகுபாடின்றி எல்லாருமே அவரை வந்து இன்னைக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க திரு கானா எனும் கம்பீரம் சரிந்தாலும் ஒரு தோரணையான ஒரு அரசியல்வாதி அப்படின்னு நம்ம மைண்டில் நினைச்சோம் அப்படின்னாலே திரு கானா அவர்கள் என்றும் நினைவில் இருப்பார் அண்ணா அவர்களுக்கு கண்ணீரஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி